அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அண்ணாமலையின் அடுத்த ஆட்டம் ஆரம்பிக்க போகிறத பற்றியும், இது வரைக்கும் அண்ணாமலையை பற்றி இந்த ஊடகங்கள் எப்படியெல்லாம் பொய் பிரச்சாரம் பண்ணினது அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஊடகங்கள், இந்த admk சப்போர்ட் பத்திரிகைகள் அண்டு திமுக சப்போர்ட் பத்திரிகைலாம் அண்ணாமலையை தமிழ்நாட்டிலேருந்து அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அமைச்சராகிறாரு, இவர் வந்து இவருக்கு இந்த அமைச்சர் கொடுக்க போகிறாங்க, தமிழிசைக்கு அமைச்சர் கொடுக்க போகிறாங்க, இவங்க தான் ஏதோ வந்து பிரைம் மினிஸ்டர் உட்காந்து அமைச்சர் லிஸ்ட்லாம் ரெடி பண்ணுற மாதிரி யூகங்களை அடுக்கிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அவருக்கு வந்து அண்ணாமலைக்கு வந்து எந்த விதமான ஆசையும் இல்லை. மத்திய அமைச்சராக அவருக்கு இப்போ இல்லை, எப்போதுமே இல்லை. அவர் அப்போவே சொல்லியிருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இந்த அதிமுக சப்போர்ட்டு பத்திரிகைகள் மற்ற இந்த bjp யில் உள்ள சில தலைவர்கள்லாம் எப்படியாவது வந்து இவரை வந்து ஓரம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள்லாம் பேசி வர்றது நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உண்மையான பாஜக விரும்பிகள் இந்த அக்கா தமிழிசை மாதிரி இப்போ பேசுகிறதெல்லாம் யாருமே விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த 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 நேரத்தில் பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி அக்கா தமிழிசை அவர்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய பத்திரிகை பேட்டியெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய விருப்பமாக இங்கே பதிவு பண்ணுறோம். எனக்கு தமிழிசை அக்காவை பற்றி ரொம்ப நல்லா தெரியும், அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு பெண்ணாக இருந்து நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த தமிழக அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் அனைத்தும் பாஜகவை திரும்பி பார்க்குறதுனா அது அண்ணாமலையால் மட்டும்தான். அது மற்ற எந்த எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுபோல் தலைமை bjp தலைமை மேலிடமும் அண்ணாமலை மீது மிக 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 பெரிய நம்பிக்கை வைத்துள்ளது. அதனால் நிச்சயமாக இந்த த தமிழக பாஜக தலைவர் பதவியிலேருந்து அவங்கள அகற்ற மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். தற்பொழுது அவர் அமைச்சர் பதவியில் இல்லை. இதே நேரத்தில் வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சவாலாக நிச்சயமாக அண்ணாமலை இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரேஸில் திமுக, bjp, அண்ணா அதிமுக, அதே நேரத்தில் seeman vijay ஓட சேர்ந்தாருன்னா அது ஒரு கூட்டணி. இது நான்கு முனை கூட்டணியாக தான் இருக்கும். அல்லது seeman vijay உடன் கூட்டணி அமைக்கலைன்னா நிச்சயமாக மூன்று மூன்று மும்முனை போட்டி தான். அதில் யார் வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மலாம் போக போக பார்ப்போம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.